விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு வடிவம் ஐயா வந்தனம் ஐயா வந்தனம். இந்த பாடல் வந்து திருஅருட்பா ஆறாம் திருமுறையில் தற்சுதந்திரமின்மை அப்படின்ற தலைப்பில் பத்து பாடல் வள்ளல் பெருமான் பாடியிருக்காருங்க. இந்த பாடல் வந்து ஆறாவது பாடல். இந்த தற்சுதந்திரமின்மை அப்படின்னா என்னால் ஒன்றும் ஆகாதப்பா இறைவா, நீ என்ன பண்ணாலும் அது உன்னால் உன்னுடைய பரம்பெரும் கருணையினால்தான் ஆகுமே ஒழிய அடியனால் ஒன்றுமே ஆகாது, எல்லாம் நீ தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பொருள். இன்னொன்று, கடவுள் வழிபாடு அப்படின்னாலே கடவுள் வழியில் படுதல். கடவுள் வழி என்ன வழின்னா அருள் தான் கடவுளுடைய வழியாக இருக்குது. அந்த அருள் தான் இந்த உலகத்தில் எல்லாமாய் விளங்கி கொண்டிருக்கிறது அப்படின்வாரு சுவாமி சரவணானந்தா. கடவுளும் அவருடைய திருவருளும் தான் இந்த உலகத்தில் எல்லாமாய் விளங்கி கொண்டிருக்கிறது. எல்லாமாய் விளங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னும் பொழுது இந்த நான் எனது என்கின்ற நமதாக கூட அது விளங்குது. அந்த நான் என்ற நாம் நாம் சொல்லுகின்றோம், நான் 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 அப்படின்னும் எனது அனுபவம் எனது அனுபவம் எனது அனுபவம்னு சொல்கிறோம். அது கூட இறை திருவருளுடைய அனுபவம் தானே ஒழிய இந்த ஜீவனுடைய அனுபவம் அல்ல. ஆனால் அது நம்மதாக கொள்ளுவதைத்தான் அங்கே தான் பிரச்சனையே உதிக்குது. அதாவது நான் இருக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நாம் நினைக்கிறதுனால தான் எல்லா சகல விதமான துன்பங்களையும் மனிதன் அனுபவிக்கிறான். ஆக இந்த நான் என்பதை அழிக்க முடியுமான்னா அழிக்க முடியாது, அழிக்கவும் கூடாது, அதுக்கு அவசியம் இல்லை. அழித்தால் அது தவறு. ஏன்னா நம்ம எத்தனையோ கோடி கோடி ஜென்மங்களாக அந்த புல் பூண்டுல இருந்து அந்த நான் என்றது இருக்கு. அந்த நான் என்பது என்ன அப்படின்றதுக்கு மற்ற சித்தாந்தங்களில் வந்து அது நான் என்றது ஆணவமலம், அந்த அது அதனுடைய இதுதான் எனது என்பது, நான் என்பது அகங்காரம், எனது என்பது மமகாரம். நான் அப்படின்னு ஒன்று இருக்கிற இருக்குதுன்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக எனதுன்ற ஒரு அனுபவம் வந்துடும். ஆக இருப்பையும் நான் என்கின்ற இருப்பையும் எனது என்கின்ற அனுபவத்தையும் பிரிக்க முடியாது.
அந்த ஆன்மா என்பது இந்த நான் எனது என்ப ஒரு அனுபவ நிலையம். ஆன்மா என்பது அது இறைவனுக்கு ஆன ஒரு அனுபவ நிலையம். ஆக இறைவன் தன்னுடைய அருள் அனுபவத்தை எங்கு வெளிப்படுத்த முடியும் என்றால் அந்த நான் எனது அவரே இருந்து கொண்டு அவரே தன்னை தானே அனுபவித்தல், அதுதான் ஆன்மாவாக அவர்தான் சிறப்பு தோற்றம் கொள்ளுகின்றார். அதற்கான பக்குவத்தை அந்த அது ஜீவ நிலையிலிருந்து தான் இறைவன் தன்னுடைய அருள் அனுபவத்தை வெளிப்படுத்தி கொள்ளமே முடிய இறைவனுக்கு வேறு வழியும் கிடையாது. தொட்டாலும் தோடமுறும் மேல் விட்டாலும் கதி இல்லை அப்படின்னு பெருமானார் சொல்லுவார். அதாவது இறைவனுடைய இது வாக்கு தான் அது. அதாவது இந்த மனிதனையும் ஜீவர்களையும் இவர்களுடைய இந்த அபக்குவ நிலையை பார்க்கும்போது அது வந்து ரொம்ப ஒரு இதாக தான் இருக்கு. இருந்தாலும் இறைவனுக்கு வேறு இடம் கிடையாது. இங்கே தான் இந்த ஆன்ம நிலையங்கள் தான் திருத்தி தன்னுடையதாக ஆக்கி கொண்டு அவரே வந்து அந்த முடிவற்ற அருள் என்ப அனுபவத்தில் அவரே வாழவதற்கான ஏற்பாடு தான் இந்த பிரபஞ்ச தோற்றம், அனைத்து ஆன்மீக பரிணாம வளர்ச்சி எல்லாமே இறைவனு இறைவனுக்கு அனுபவ வாழ்வுக்குரிய பீடம்தான் ஆன்மா. அந்த ஆன்மாவைத்தான் நம்ம நான் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு இது. ஆக நான் என்பது ஆணவமா என்றால் சுத்த சன்மார்க்கத்திலே வள்ளல் பெருமான் அது வந்து அப்படி சொல்லக்கிறதுக்கு ஒன்று இல்லை. அந்த நான் அகண்ட ஆகாச வெளிநிறை ஆண்டவர், அந்த அவருடைய உண்மை அகண்டம். அது அனுபவத்தில் எங்கே வெளிப்படுதுன்னா அணுவில் தான் அது வெளிப்படுத்த முடியும். அகண்டத்தில் அது இருப்பு நிலையில் தான் இருக்குது. அனுபவ நிலைக்கு வரணும், எல்லையில்லாத தன்னுடைய அருள் ஆற்றலையெல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு எல்லையற்ற பெரும் சுகத்திலே முடிவற்ற அருள் இன்ப வாழ்விலே வரணும்னா அவர் அகண்டத்தில் அது செய்ய முடியாது, அணு நிலையில தான் செய்ய முடியும். அது ஏன் அணு நிலைன்னா, அணு என்பதே ஒரு உணர்வு தான். அணுநிலை என்பது ஒரு உணர்வு நிலை. அகண்ட ஆகாசமூலத்தில் இருக்கிறது இருப்பு நிலை. அங்கே வந்து அதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாத ஒரு அற்புதமான ஒரு அன்பு இருப்பு தான் ஆண்டவருடைய இருப்பு. இருந்தாலும் அங்கே வந்து அனுபவம் அங்கே அவர் ஏற்பதற்கு அங்கே இடமில்லை. அனுபவம் வரணும்னா அந்த இருப்பு நிலை வந்து உணர்வு நிலைக்கு வரணும். அப்போ உணர்வு நிலைக்கு வரணும்னா அந்த எல்லையற்ற எல்லை என்பதே இல்லாத அகண்ட வெளியில அன்பு வெளியாக இருப்பவர் அந்த இறைவர் தன்னை முழுமையாக அப்படியே ஒரு உணர்வு நிலைக்கு வரும்போது அது அணுவா மாறிடுது.
அது மிக மிக நுண் உணர்வு நிலைக்கு வந்துடுது. அந்த அணுதான் ஆன்மா என்று சொல்கிறோம். அந்த ஆன்மாவில தான் ஆண்டவர் தனது உண்மையை ஆ உ இம் அப்படின்ற அருவ அருவுருவ உருவத் தோற்றத்தோடு தனது உண்மையை வெளிப்படுத்துகின்றார். இதுதான் ஆ உ இம். ஓம் என்பது இதுதான். அந்த ஓம் என்பதுதான் ஆன்மா. அது ஒரு அணு வடிவம் அதுன்னு சொல்றார். அந்த அணு வடிவம் தான் கடவுளுடைய சிறப்பு தோற்றம். அதுதான் சிறப்பு தோற்றம். அதில் தான் சிறிய அம்பலம், மிக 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 நுண்ணிய அம்பல நிலை. அதனால்தான் அந்த சிற்றம்பலம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சிறு சிறிய அம்பலம்னு பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சித்து அம்பலம். சித்துன்னா அறிவு. அறிவுன்னா நாம நினைக்கிற அறிவு இல்லை, அருள் அறிவு. ஆண்டவருடைய அருள் அறிவு அல்லது அருள் உணர்வு நிலை. அந்த அருள் உணர்வு நிலையம்தான் ஆன்மா. அதுதான் ஓம். அந்த ஓம் தான் நாம். ஆக ஆண்டவர் இங்கே தன்னை நாமாக வெளிப்படுத்தி கொண்டு, நமது வண்ணமாக வெளிப்படுத்தி கொண்டு அனுபவ வாழ்விலே விளங்க வருகிறார். அப்படி விளங்க வரவர் அது இயற்கை நியதிப்படி அந்த அனுபவம் என்பது பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்குது. எப்படின்னா, முதல் முதல்ல ஆண்டவர் ஒரு புல்லுருவத்தை இருக்கிறார். மரம் செடி கொடி உருவத்தை ஏற்று அந்த அறிவு நிலைகளை புறநிலையிலிருந்து வளர்த்து கொள்ளுகிறார். அப்படி அவர் வளர்த்து கொள்ளுகின்ற அறிவு தான் தொட்டா தெரிஞ்சுக்கிறது. இப்படி தான் படிப்படியா அவருடைய தன்னுடைய தேக உருவத்தை அவரே மாற்றிக்கொண்டு வருகிறார். அது அது ஒரு ஒரு ஆன்மா செய்யறதில்லை, இறைவன் தான் எல்லாத்தையும் அந்த நிலையில செய்கிறாரு. இதுக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கிறது ஆண்டவர் தன்னை மறைத்து கொண்டு அங்க நானாக வெளிப்படுத்துகிறார். அதை தான் ஆணவம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த அகநிலையில வந்து ஆன்ம நிலையில ஆஹ் பிரணவ அனுபவம் தான் அங்கே உள்ள நுழைய முடியும். ஆனால் அது நுழையத்துக்கு முன்னாடி புறநிலை அனுபவங்கள்லாம் பெற்றாக வேண்டும். புறநிலை அனுபவங்கள்ல வந்து இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. அந்த இன்ப துன்பம் எப்போ ஏற்படும்னா, இந்த தேகம் பிசிக்கல் பாடி இருந்தால் தான் அந்த இன்ப துன்பம் அனுபவம் ஏற்படும். அது நிறைவான நிறைவு ஆகணும்னா அந்த ஆன்ம நிலையிலிருந்து இறைவனே எக்ஸ்டென்ஷன் ஆகி ஜீவனா வருகிறார். அந்த ஜீவ நிலையில தான் இந்த இன்ப துன்ப அனுபவங்கள்லாம் அனுமதி. ஆக இறைவனே தான் அந்த ஜீவனாகவும் இருந்து தன்னை மறைத்து கொண்டு தானே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அம்பலத்தில் தீண்டாத வெளியில அந்த இடத்துல எந்த புற இருக்கிற புறத்தில் உண்டாகின்ற அந்த ஜீவனுக்கு புற உலக அனுபவத்தில் உண்டாகின்ற எந்த ஒரு இன்ப துன்ப அனுபவமும் அந்த சிற்றம்பலம் என்ற கோட்டையை தாக்க முடியாது.
ஆக அதுவரையில இந்த புற உலக இன்ப துன்ப அனுபவ வாழ்வு மூலமாகத்தான் ஆண்டவர் வந்து அந்த ஆன்ம விழி ஆன்மாவை விழித்தெழ செய்து முடிவிலே முடிவில்லாத எல்லையில்லாத அந்த அருள் என்ப அனுபவத்தை அந்த ஆன்மாவுக்கு தந்து தன்னிலைக்கு ஏற்றி தானே அதுவாக இருந்து தானே இந்த மனிதனாக இருந்து அனுபவிக்கிறார். அதுக்கு முன்னாக முன்னதாகத்தான் இந்த ஒவ்வொரு புற உருவையும் புல்லு, பூண்டு, நத்தை, சங்கு, சிப்பி, எறும்பு, கோழி, பாம்பு, பல்லி, இப்படி ஆடு, மாடு, கோழி, சிங்கம் இப்படிலாம் ஏற்று கடைசியில் மனித பிறவிலையும் எத்தனையோ மனித பிறவியில தான் அது உலக அனுபவங்கள்லாம் இன்ப துன்ப அனுபவங்கள்லாம் பூர்த்தி ஆகுது. அதுக்காக தான் இறைவன் தான் தனது புறத்துல இந்த மாதிரி உருவங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அது அவருடைய சுதந்திரத்தினாலே. நாம நினைச்சு நாம ஒரு பிறவி எடுக்க முடியாது, ஒரு எறும்பு நினைச்சு அது வந்து இங்க பிறக்க முடியாது. ஆக பிறப்பு இறப்பு அத்தனையும் எல்லாமே இறைவனுடைய சுதந்திரத்தினால்தான் ஒவ்வொரு ஜீவனுக்கும் நேருகிறது. அந்த பௌதிக உடம்பை கொடுத்து அதுக்கு வாழ்விலே விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை எல்லாம் கொடுத்து ஒவ்வொரு நிலையிலையும் அந்த அனுபவத்தை எல்லாம் எதுக்காகன்னா அந்த அருள் அனுபவத்தைக்காக அது முறைப்படி அதை நடத்திக்கிட்டு இருக்கார். ஆக இதுக்கு எல்லாத்துக்கும் இது இருக்கிறது பிறப்பு இறப்பு. அது வரையில் அந்த பிறப்பு இறப்பு புற உலக அந்த இரவு பகல் நினைப்பு மறப்பு இன்பம் துன்பம் இது எல்லாமே வந்து அந்த ஆன்மாவுக்கு புறநிலையில நிகழ்கின்ற ஒரு புற வாழ்க்கை நிகழ்ச்சி தானே தவிர இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி தான் நடந்து முடிகிறது. இதுக்கு எல்லாத்தையும் நாம பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்றோம். ஆக இந்த பிறப்பு இறப்பவை பிறப்பை கொடுப்பதும் இறைவன் தான், கடைசியில அதை நீக்க உள்ளதும் இறைவன் தான். ஆக எல்லாமே நீ தான் செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் வந்து அழுத்து போயிட்டேன், இது வந்து இது ஒரு பெரும் பாவம் அப்படின்னு சொல்றார். அந்த இதுல வந்து என்னை சிக்க வச்சிருக்க. ஆக நம்ம அந்த பிறப்பு இறப்பு இந்த பௌதிக உடம்புலாம் எல்லாமே மாயை சம்பந்தப்பட்டது, குற்றம் முடியாது. இது இப்போ நம்ம அந்த ஒரு பரிபாக நிலைக்கு நாம வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம சார்பா வள்ளல் பெருமான் ஆண்டவர்கிட்ட வேண்டார். இனிமேலுக்கும் இதை நிறைவு செஞ்சுக்கப்பா, போதும்பா, பட்ட அல்லெல்லாம் போதும், நான் எனக்கு புத்தி வந்துடுச்சு, தெய்வம் என்ற ஒரு சிந்தனை வந்துடுச்சு, இனி நீயே கை கொடுத்து உன் மேலேற்றி இந்த பிறப்பு இறப்பு இரவு பகல் நினைப்பு மறப்பு இன்பம் துன்பம் அனைத்தையும் நீக்கி நீ எங்கே துரிய நிலையில துரிய சுகத்தில் இருக்கிறோயோ உன்னோடு நீ உன்னோடு என்னை இருத்தி கொண்டு இங்கு நானே நீயாக வந்து இந்த அருள் அனுபவத்தை ஏற்றுக்கொள், நான் ஒதுங்கிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு தான் தற்சுதந்திரம். உண்மையில் நான் என்பது உண்மையில் இல்லை, எல்லாம் வல்ல இறைவனும் அவருடைய தன்மையாகிய அருளும் தான் இதுகாரும் நமக்கு அந்த ஜீவனிலே நானாகவும் எனது என்கின்ற அனுபவமாக இருந்தது. அதைத்தான் இவ தன்னை மறைத்து கொண்டு இறைவனே இந்த ஜீவனாகி நான் அப்படின்ற ஒரு நிலையில இருந்து இது பண்றாரு. இதுகாரும் ஆணவம் என்று சொல்லப்பட்டு வந்த ஒன்று அதுவே பிரணவமாக மாறி அந்த இறைநிலையில் பொருந்தி அதுவாகவே இருந்து அங்கு இனி முடிவில்லாத எல்லையில்லாத அருள் இன்ப சுகத்தை அது எக்காலும் அனுபவித்து கொண்டே இருக்கோ. அதற்கான தருணம் இது. இறைவா, அந்த நான் எனது என்கின்றது எனது அல்ல, நான் என்பது நான் அல்ல, அது நீதான், எனது அனுபவம் எனது அனுபவம் என்பது என்று இவ்வளவு காலம் சொல்லி வந்தது மாயா மயக்க என்பதானே தொழிய அது எல்லாமே உனது. ஆக நான் என்று நான் சொல்வதும் எனது அனுபவம் என்று நான் சொல்வதும் இது உன்னுடைய திருவருள் சுதந்திரத்தினாலே இந்த ஆன்மாவிலே நிலை கொண்டிருக்கிறது. அதை இப்பொழுது உணர்ந்து கொண்டேன். ஆகையினாலே எனது உடல் பொருள் அவைகளை எல்லாம் உன்பால் கொடுத்துவிட்டு நான் வந்து முற்றும் எதுவுமே என்னுடையது அல்ல, நான் என்பதே நான் அல்ல என்பதை உணர்ந்து நின்று எனது தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் அனைத்தையும் திருவருள் சுதந்திரக்கு கொடுத்து கொடுத்து விட்டேன். இனி சத்தியமாக அதன் மீது திருவருள் சாட்சியாக எனக்கு யாதொரு சுதந்திர தோற்றமும் தோற்ற மாட்டாது என்றாலும் கூட இனி அந்த நான் கிட்ட கொடுத்துட்டேன் அந்த சுதந்திரத்தை, ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரத்தை திருவருள் வசமாக்கி கொண்டு, திருவருள் நீ வசப்படுத்திக்கிட்டாதான் திருப்பி நான் வந்து அது வந்து என்கிட்ட மறுபடியும் வந்தாலும் வந்துடும். ஆனால் திருவருள் சாட்சியாக கொடுத்து விட்டேன் என்றாலும் அது என்னை ஒரு கால் மயக்கினால் மயக்கினால், ஆனால அதை உன்னிடத்தே வைத்துக்கொண்டு திருவருள் சுதந்திரத்தை என்பால் வைத்து என்னையும் என்னை போன்று இந்த உலகத்தில் மனித பிறப்பி பெற்ற அத்தனை ஜீவர்களையும் அந்த அருள் இன்ப அனுபவ வாழ்வுக்கு உரிமை உடையவர்களாக சுத்த சன்மார்க்க நெறியில் வைத்து சத்திய வாழ்வை அனைவருக்கும் வழங்குவாயாக என்று இந்த பாடலில் வள்ளல் பெருமான் பாடுகிறார். அந்த பாடலை ஒரு முறை நாம் பார்த்துவிட்டு இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். தயவு. சாவதென்றும் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவது இன்று புதிதன்றே. பெரும் பாவம் தன்னை எண்ணி எண்ணி நோவது இன்று புதிதன்றே. என்றும் உளதால் என்றும் உளதால் இந்த நோவை நீக்கி ஈவது, இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும். மன்றிடை நடிப்போய் இந்த நோவை நீக்கி ஈவது நின் அருள் ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும் நின்னாலே ஆகும். மற்ற இறைவராலே ஆவதொன்றும் இல்லை என்றால், மற்ற இறைவராலே ஆவது ஒன்றும் இல்லை என்றால் அந்தோ அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே. கரை சேர புரிந்தாலும் கரை சேர புரிந்தாலும் கடையேன் செய் குற்றமெல்லாம் கருதி மாயை திரை சேர புரிந்தாலும் திருவுளமே துணை என நான் சிந்தித்து இங்கே உரை சேர இருத்தலன்றி உடையாய் உடையாய் என் உறவே என் உயிரே என்றன் அரைசே என்றன் அரைசே என் அம்மே என் அப்பா என் அம்மே என் அப்பா இச்சிறியேனால் ஆவதென்னே. இன்பே நன்றருளி இன்பே நன்றருளி அருள் இயற்கையிலே வைத்தாலும் அருள் இயற்கையிலே வைத்தாலும் அல்லது இங்கே என்னை இங்கே என்னை துன்பே செய்வித்தாலும் இங்கே என்னை துன்பே செய்வித்தாலும் இன்பே நன்று அருளி அருள் இயற்கையிலே வைத்தாலும் இங்கே என்னை துன்பே செய்வித்தாலும் என் செய்வேன் என் செய்வேன் என் செய்வேன் நின் அருளே துணை என்று அந்தோ என் பேதை மனமடங்கி நின் அருளே துணை என்று அந்தோ என் பேதை மனமடங்கியிருப்பதன்றி எல்லாம் கண்டிருக்கும் என்ற நண்பே என் நம்மே என்னப்பா எல்லாம் கண்டிருக்கும் என்ற நண்பே என் அம்மே என்னப்பா இச்சிறியேனால் ஆவதென்னே இச்சிறியேனால் ஆவதென்னே. இப்பாரில் உடல் பொருளும் உன்பால் கொடுத்தேன் மற்ற எனக்கு இன்று இங்கே எப்பாலும் சுதந்திரம் ஓரிலை இங்கே எப்பாலும் எனக்கு சுதந்திரம் ஓர் இறையும் இலை. அருட்ஜோதி இயற்கை அருட்ஜோதி இயற்கை அருட்ஜோதி இயற்கை என்னோ துப்பாய உடலாதி தருவாயோ அருட்ஜோதி இயற்கை என்னோ துப்பாய உடலாதி தருவாயோ இன்னுமெனை சோதிப்பாயோ இன்னுமெனை சோதிப்பாயோ அப்பா நின் திருவுளத்தை அறியேனோ இவ்வடியேனால் ஆவதென்னே. பாட்டுவித்தால் பாடுகின்றேன் பாட்டுவித்தால் பாடுகின்றேன் பணிவித்தால் பணிகின்றேன் பாட்டுவித்தால் பாடுகின்றேன் பணிவித்தால் பணிகின்றேன் பதியே பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன் நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன். குறித்த ஊனை குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன். விடிய விடிய உறங்குவித்தால் உறங்குகின்றேன். உறங்காது அப்படி உறங்காது என்றோ ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், என்றோ ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன். அந்தோ அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே, இச்சிறியேனால் ஆவதென்னே. இசைத்திடவும் நினைத்திடவும் இசைத்திடவும் நினைத்திடவும் பெரிதரிதாம் தனித்தலைமை இறைவா, தனித்தலைமை இறைவா, உன்றன் நசைத்திடு பேரருட்செயலால், உன்றன் நசைத்திடு பேரருட்செயலால் அசைவதன்றி ஐந்தொழில் செய் நாதராலும் ஐந்தொழில் செய் நாதராலும் தசைத்திடு புன் துரும்பினையோ அகங்கரித்து தங்கள் சுதந்திரத்தால் இங்கே அசைத்திடற்கு முடியாதேல், தங்கள் சுதந்திரத்தால் இங்கே அசைத்திடற்கு முடியாதேல். அந்தோ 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 இச்சிறியேனால் ஆவதென்னே, இச்சிறியேனால் ஆவதென்னே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு வல்லல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க. தயவு.